நூல் - நூலாசிரியர். தொல்காப்பியம் தொல்காப்பியர். அகத்தியம் அகத்தியர். திருமுருகாற்றுப்படை நக்கீரர். பொருநராற்றுப்படை முடத்தாமக் கண்ணியார். சிறுபாணாற்றுப்படை நல்லூர் நத்தத்தனார். பெரும்பாணாற்றுப்படை கடியலூர் உருத்திரங்கண்ணனார். முல்லைப்பாட்டு நப்பூதனார். மதுரைக்காஞ்சி மாங்குடி மருதனார். நெடுநல்வாடை நக்கீரர். பட்டினப்பாலை கடியலூர் உருத்திரங்கண்ணனார். மலைபடுகடாம் அல்லது கூத்தராற்றுப்படை பெருங்கௌசிகனார். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள். மணிமேகலை சீத்தலைச் சாத்தனார். சீவக சிந்தாமணி திருத்தக்கதேவர். குண்டலகேசி நாதகுத்தனார். பெருங்கதை கொங்குவேள். சூளாமணி தோலாமொழித் தேவர். வளையாபதி ஆசிரியர் இல்லை. உதயணகுமார காவியம் ஆசிரியர் இல்லை. நாககுமார காவியம் ஆசிரியர் இல்லை. யசோதர காவியம் ஆசிரியர் இல்லை. நீலகேசி ஆசிரியர் இல்லை. குறிஞ்சிப்பாட்டு கபிலர். நறுந்தொகை அதிவீரராம பாண்டியர். நன்னெறி சிவப்பிரகாசர். நீதிநெறி விளக்கம் குமரகுருபரர். உலக நீதி உலகநாதர். வீரசோழியம் புத்தமித்திரர். அவிநயம் அவிநயனார். நரிவிருத்தம் திருத்தக்கதேவர். யாப்பருங்கலம் அமிர்தசாகரர். யாப்பருங்கலக் காரிகை அமிர்தசாகரர். கம்பராமாயணம் கம்பர். திருக்கைவழக்கம் கம்பர். ஏரெழுபது கம்பர். சிலையெழுபது கம்பர். சரஸ்வதி அந்தாதி கம்பர். சடகோபர் அந்தாதி கம்பர். இராமகாதை கம்பர். நேமிநாதம் நேமிநாதர். வச்சணந்தி மாலை குணவீர பண்டிதர். நன்னூல் பவணந்தி முனிவர். நம்பியகப் பொருள் நாற்கவிராச நம்பி. சூடாமணி மண்டலபுருடர். கந்தபுராணம் கச்சியப்ப சிவாச்சாரியார். பெரியபுராணம் சேக்கிழார். திருவிளையாடற் புராணம் பரஞ்சோதி முனிவர். திருவுந்தியார் திருவியலூர் உய்யவந்த தேவர். திருக்களிற்றுப்பாடியார் திருவியலூர் உய்யவந்த தேவர். சிவஞானபோதம் மெய்கண்ட நாயனார். சிவஞான சித்தியார் அருள்நந்தி சிவாச்சாரியார். இருபா இருபது அருள்நந்தி சிவாச்சாரியார். உண்மை விளக்கம் திருவதிகை மணவாசங்கடந்தார். சிவப்பிரகாசம் உமாபதி சிவாச்சாரியார். திருவருட்பயன் உமாபதி சிவாச்சாரியார். வினா வெண்பா உமாபதி சிவாச்சாரியார். போற்றிப்பஃறொடை உமாபதி சிவாச்சாரியார். கொடிக்கவி உமாபதி சிவாச்சாரியார். நெஞ்சுவிடு தூது உமாபதி சிவாச்சாரியார். உண்மைநெறி விளக்கம் உமாபதி சிவாச்சாரியார்.
சங்கற்ப நிராகரணம் உமாபதி சிவாச்சாரியார், திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம் காரைக்காலம்மையார், திருவிரட்டை மணிமாலை காரைக்காலம்மையார், அற்புத திருவந்தாதி காரைக்காலம்மையார், திருக்கயிலாய ஞான உலா சேரமான் பெருமாள் நாயனார், கோயில் நான்மணி மாலை பட்டினத்தடிகள், திருத்தொண்டர் திருவந்தாதி நம்பியாண்டார் நம்பி, பன்னிரு திருமுறைகள் தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி, நாலாயிர திவ்ய பிரபந்தம் தொகுத்தவர் நாதமுனிகள், திருத்தொண்டத் தொகை சுந்தரர். வில்லி பாரதம் வில்லிபுத்தூராழ்வார், நளவெண்பா புகழேந்தி, விநாயக புராணம் வீரகவிராயர், மச்ச புராணம் வடமலையப்பர், முதல் திருவந்தாதி பொய்கையாழ்வார், இரண்டாம் திருவந்தாதி பூதத்தாழ்வார், மூன்றாம் திருவந்தாதி பேயாழ்வார், திருச்சந்த விருத்தம் திருமழிசை ஆழ்வார், திருவாய்மொழி நம்மாழ்வார், திருவாசிரியம் நம்மாழ்வார். திருவிருத்தம் நம்மாழ்வார், பெரிய திருவந்தாதி நம்மாழ்வார், பெருமாள் திருமொழி குலசேகராழ்வார், திருப்பல்லாண்டு பெரியாழ்வார், திருப்பாவை ஆண்டாள், நாச்சியார் திருமொழி ஆண்டாள், திருப்பள்ளி எழுச்சி தொண்டரடிப்பொடியாழ்வார், சிறிய திருமடல் திருமங்கையாழ்வார், பெரிய திருமடல் திருமங்கையாழ்வார், திருப்புகழ் அருணகிரிநாதர். புறப்பொருள் வெண்பா மாலை ஐயனாரிதனார், நந்திக்கலம்பகம் ஆசிரியர் இல்லை, கலிங்கத்துப் பரணி செயங்கொண்டார், மூவருலா ஒட்டக்கூத்தர், தக்கயாகப் பரணி ஒட்டக்கூத்தர், பிங்களந்தை பிங்கள முனிவர், தில்லைக் கலம்பகம் இரட்டைப் புலவர், திருவானைக்கா உலா காளமேகப் புலவர், மோகவதைப் பரணி தத்துவராயர், தமிழ்விடு தூது ஆசிரியர் இல்லை. கொக்கோகம் வரதுங்கராம பாண்டியன், திருக்கருவை பதிற்றுப்பத்தந்தாதி வரதுங்கராம பாண்டியன், மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் குமரகுருபரர், குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ் ஒட்டக்கூத்தர், மாறன் அகப்பொருள் திருக்குருகைப் பெருமாள், திருக்குற்றாலக் குறவஞ்சி திரிகூட ராசப்பக் கவிராயர், தொண்டை மண்டல சதகம் படிக்காசுப் புலவர், முக்கூடற் பள்ளு ஆசிரியர் இல்லை, கூளப்ப நாயக்கன் காதல் சுப்ரதீபக் கவிராயர், தணிக்கைப் புராணம் கச்சியப்ப முனிவர். இராம நாடகம் அருணாசலக் கவிராயர், சின்ன சீறா பனு அகமது மரைக்காயர், சீறாப்புராணம் உமறுப்புலவர், திருநாகூர்த் திரிபந்தாதி செய்குத்தம்பிப் பாவலர், வேதியர் ஒழுக்கம் வீரமாமுனிவர், பரமார்த்தகுரு கதை வீரமாமுனிவர், தொன்னூல் விளக்கம் வீரமாமுனிவர், சதுரகராதி வீரமாமுனிவர், தேம்பாவணி வீரமாமுனிவர், திருக்காவலூர்க் கலம்பகம் வீரமாமுனிவர்.
திராவிட ஒப்பிலக்கணம் கால்டுவெல், இரட்சணிய யாத்திரிகம் எச். ஏ. கிருட்டிணப்பிள்ளை, பெத்லகேம் குறவஞ்சி வேதநாயக சாஸ்திரி, கருணாமிர்த சாகரம் ஆபிரகாம் பண்டிதர், திருவருட்பா இராமலிங்க அடிகள், மதிவாணன் பரிதிமாற் கலைஞர், ரூபாவதி பரிதிமாற் கலைஞர், கலாவதி பரிதிமாற் கலைஞர், மான விஜயம் பரிதிமாற் கலைஞர், நாடகவியல் பரிதிமாற் கலைஞர். என் சரித்திரம் உ. வே. சாமிநாத ஐயர், புதியதும் பழையதும் உ. வே. சாமிநாத ஐயர், நந்தனார் சரித்திரம் கோபாலகிருஷ்ண பாரதி, பவளக்கொடி சங்கரதாஸ் சுவாமிகள், பிரகலாதன் சங்கரதாஸ் சுவாமிகள், சிறு தொண்டர் சங்கரதாஸ் சுவாமிகள், லவகுசா சங்கரதாஸ் சுவாமிகள், கதரின் வெற்றி பாவலர் தொ. பொ. கிருஷ்ணசாமி, பம்பாய் மெயில் பாவலர் தொ. பொ. கிருஷ்ணசாமி, மனோகரா பம்மல் சம்பந்த முதலியார், கள்வர் தலைவன் பம்மல் சம்பந்த முதலியார், வேதாள உலகம் பம்மல் சம்பந்த முதலியார். சபாபதி பம்மல் சம்பந்த முதலியார், லங்கேஸ்வரன் ஆர். எஸ். மனோகர், சாணக்கிய சபதம் ஆர். எஸ். மனோகர், யாழ் நூல் சுவாமி விபுலானந்தர். புதிய ஆத்திச்சூடி பாரதியார், கண்ணன் பாட்டு பாரதியார், குயில் பாட்டு பாரதியார், பாஞ்சாலி சபதம் பாரதியார், சந்திரிகையின் கதை பாரதியார், ஞானரதம் பாரதியார், சுதேச கீதங்கள் பாரதியார், நவதந்திரக் கதைகள் பாரதியார். சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் பாரதிதாசன், புரட்சிக்கவி பாரதிதாசன், எதிர்பாராத முத்தம் பாரதிதாசன், குடும்ப விளக்கு பாரதிதாசன், இருண்ட வீடு பாரதிதாசன், பாண்டியன் பரிசு பாரதிதாசன், தமிழியக்கம் பாரதிதாசன், காதலா கடமையா பாரதிதாசன், குறிஞ்சித்திட்டு பாரதிதாசன். வள்ளுவர் உள்ளம் பாரதிதாசன், இளைஞர் இலக்கியம் பாரதிதாசன், அழகின் சிரிப்பு பாரதிதாசன், தமிழச்சியின் கத்தி பாரதிதாசன், கலைக்கூத்தியின் காதல் பாரதிதாசன், பிசிராந்தையார் பாரதிதாசன், மணிமேகலை வெண்பா பாரதிதாசன், கண்ணகி புரட்சிக் காப்பியம் பாரதிதாசன். குடிமக்கள் காப்பியம் தொ. பொ. மீனாட்சி சுந்தரம், குலசேகரர் தொ. பொ. மீனாட்சி சுந்தரம், தமிழ்மொழி வரலாறு தொ. பொ. மீனாட்சி சுந்தரம், இராவண காவியம் புலவர் குழந்தை, பாரத சக்தி மகாகாவியம் ச. து. க. யோகியார். ஆசிய ஜோதி கவிமணி தேசிக விநாயகனார், உமர்கய்யாம் பாடல்கள் கவிமணி தேசிக விநாயகனார், மருமக்கள் வழி மான்மியம் கவிமணி தேசிக விநாயகனார், மலரும் மாலையும் கவிமணி தேசிக விநாயகனார், காந்தளூர்ச் சாலை கவிமணி தேசிக விநாயகனார், என் கதை கவிமணி தேசிக விநாயகனார், தமிழன் இதயம் கவிமணி தேசிக விநாயகனார்.
கவிதாஞ்சலி கவிமணி தேசிக விநாயகனார், இலக்கிய இன்பம் கவிமணி தேசிக விநாயகனார், தமிழ்த் தேர் கவிமணி தேசிக விநாயகனார், காந்தி அஞ்சலி கவிமணி தேசிக விநாயகனார், மலைக்கள்ளன் கவிமணி தேசிக விநாயகனார், அவனும் அவளும் கவிமணி தேசிக விநாயகனார், சங்கொலி கவிமணி தேசிக விநாயகனார். கவியின் கனவு எஸ். டி. சுந்தரம், மண்ணியல் சிறுதேர் மு. கதிரேச செட்டியார், வ. உ. சி. வாழ்க்கை வரலாறு பரவை சு. நெல்லையப்பர், காந்திமகான் கதை கொத்தமங்கலம் சுப்பு, பொங்கல் பரிசு வாணிதாசன், தமிழச்சி வாணிதாசன், தீர்த்த யாத்திரை வாணிதாசன். மாங்கனி கண்ணதாசன், ஆட்டனத்தி கண்ணதாசன், ஆதிமந்தி கண்ணதாசன், அர்த்தமுள்ள இந்துமதம் கண்ணதாசன், சேரமான் காதலி கண்ணதாசன், தைப்பாவை கண்ணதாசன், வனவாசம் கண்ணதாசன். வேலங்குடி திருவிழா கண்ணதாசன், ராஜதண்டனை கண்ணதாசன், இயேசுகாவியம் கண்ணதாசன், சிவகங்கைச் சீமை கண்ணதாசன், சிங்காரி பார்த்த சென்னை கண்ணதாசன், கவிதாஞ்சலி கண்ணதாசன். பாடும் குயில் முடியரசன், பூங்கொடி முடியரசன், காவியப்பாவை முடியரசன், வீரகாவியம் முடியரசன், சிக்கனம் முடியரசன். தேன்மழை சுரதா, துறைமுகம் சுரதா, சுவரும் சுண்ணாம்பும் சுரதா, சாவின் முத்தம் சுரதா, சிரிப்பின் நிழல் சுரதா, உதட்டில் உதடு சுரதா. பாரதியின் அறிவியல் பார்வை வ. செ. குழந்தைசாமி, குலோத்துங்கன் கவிதைகள் வ. செ. குழந்தைசாமி, உதிரிப்பூக்கள் மு. உலகநாதன், வால்விழி மு. உலகநாதன். கிளிகொஞ்சு நா. பிச்சமூர்த்தி, பூக்காரி நா. பிச்சமூர்த்தி, வழித்துணை நா. பிச்சமூர்த்தி, கிளிக்கூண்டு நா. பிச்சமூர்த்தி, காட்டு வாத்து நா. பிச்சமூர்த்தி, எதிர்நீச்சல் நா. பிச்சமூர்த்தி. நிலவுப்பூ சிற்பி, சர்ப்பயாகம் சிற்பி, மௌன மயக்கங்கள் சிற்பி, மௌனம் சிற்பி, இளைய மகன் சிற்பி. கனவுகள் பிளஸ் கற்பனைகள் ஈக்குவல் காகிதங்கள் மீரா, மரிக்கொழுந்து மீரா, பருத்தி விதை மீரா, ஊசிகள் மீரா, பால் வீதி அப்துல் ரகுமான், நேயர் விருப்பம் அப்துல் ரகுமான், ஓர் ஆமையின் வருகை எழில் முதல்வன், சூரிய பிறைகள் ஈரோடு தமிழன்பன், ஊமை வெயில் ஈரோடு தமிழன்பன்.
கருப்பு மலர்கள் நா. காமராசன். நாவல் பழம் நா. காமராசன். ஒரு கைதியின் டைரி நா. காமராசன். ஆப்பிள் கனவு நா. காமராசன். சகாராவை தாண்டாத ஒட்டகங்கள் நா. காமராசன். மகா காவியம் நா. காமராசன். சுதந்திர தினத்தில் நா. காமராசன். தாஜ்மகாலும் ரொட்டித் துண்டும் நா. காமராசன். சூரியகாந்தி நா. காமராசன். மலைபுரம் நா. காமராசன். ஜீவரத்தினம் நா. காமராசன். கண்ணீர் பூக்கள் மு. மேத்தா. நடந்த நாடகம் மு. மேத்தா. ஊர்வலம் மு. மேத்தா. நந்தவன நாட்கள் மு. மேத்தா. முகத்துக்கு முகம் மு. மேத்தா. திருவிழாவில் தெருப்பாடகன் மு. மேத்தா. ஒரு வானம் இரு சிறகு மு. மேத்தா. மனச்சிறகு மு. மேத்தா. வெளிச்சம் வெளியே இல்லை மு. மேத்தா. காத்திருந்த காற்று மு. மேத்தா. தண்ணீர் தேசம் வைரமுத்து. கவிராஜன் கதை வைரமுத்து. திருத்தி எழுதிய தீர்ப்புகள் வைரமுத்து. கொடிமரத்தின் வேர்கள் வைரமுத்து. இதுவரை நான் வைரமுத்து. இன்னொரு தேசிய கீதம் வைரமுத்து. வானம் தொட்டுவிடும் தூரம் வைரமுத்து. சலவைக்கு போடாத ஜனநாயகம் வைரமுத்து. இந்த பூக்கள் விற்பனைக்கல்ல வைரமுத்து. இந்த குளத்தில் கல்லெறிந்தவர்கள் வைரமுத்து. மீண்டும் தொட்டிலுக்கு வைரமுத்து. மௌனத்தின் சப்தங்கள் வைரமுத்து. மாணிக்கவாசகர் வரலாறு மறைமலையடிகள். வேளிர் வரலாறு மு. ராகவையங்கார். முருகன் அல்லது அழகு திருவிக. மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும் திருவிக. மாணவர் ஆற்றுப்படை சி. லக்குவனார். தம்பிக்கு மு. வரதராசனார். அகல் விளக்கு மு. வரதராசனார். கரித்துண்டு மு. வரதராசனார். கல்லோ காவியமோ மு. வரதராசனார். தமிழ் இலக்கிய வரலாறு மு. வரதராசனார். மாலை மு. வரதராசனார். வாடா மலர் மு. வரதராசனார். மலர்விழி மு. வரதராசனார். பெற்ற மனம் மு. வரதராசனார். செந்தாமரை மு. வரதராசனார். நெஞ்சில் ஒரு முள் மு. வரதராசனார். கவலை மு. வரதராசனார். மண்குடிசை மு. வரதராசனார். பிள்ளையார் காப்பாற்றினார் ராஜாஜி. ஓர் இரவு அண்ணா. வேலைக்காரி அண்ணா. பேய் ஓடிப்போச்சு அண்ணா. அன்னதானம் அண்ணா. செவ்வாழை அண்ணா. பார்வதி பி.ஏ. அண்ணா. குமாஸ்தாவின் பெண் அண்ணா. குளத்தங்கரை அரசமரம் வ. வே. சு. ஐயர்.
அலை ஓசை கல்கி, சிவகாமியின் சபதம் கல்கி, பொன்னியின் செல்வன் கல்கி, சாரதையின் தந்திரம் கல்கி, தியாக பூமி கல்கி, கள்வனின் காதலி கல்கி, பார்த்திபன் கனவு கல்கி, சோலைமலை இளவரசி கல்கி, மகுடபதி கல்கி, அமரதாரா கல்கி. தேரோட்டி மகன் பி. எஸ். ராமையா, சிற்பியின் நரகம் புதுமைப்பித்தன், பொன் நகரம் புதுமைப்பித்தன், அன்று இரவு புதுமைப்பித்தன், கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் புதுமைப்பித்தன், சாப விமோசனம் புதுமைப்பித்தன், பிரதாப முதலியார் சரித்திரம் மாயூரம் வேதநாயகம் பிள்ளை, பிரேம கணபதியம் சு. வை. குருசாமி சர்மா. மந்திரிகுமாரி மு. கருணாநிதி, சங்கத்தமிழ் மு. கருணாநிதி, மணிமகுடம் மு. கருணாநிதி, பூம்புகார் மு. கருணாநிதி, குறளோவியம் மு. கருணாநிதி, காகிதப் பூக்கள் மு. கருணாநிதி, ரோமாபுரி பாண்டியன் மு. கருணாநிதி, தென்பாண்டி சிங்கம் மு. கருணாநிதி, பொன்னர் சங்கர் மு. கருணாநிதி, ஒரே ரத்தம் மு. கருணாநிதி. யாருக்காக அழுதாள் ஜெயகாந்தன், அக்னி பிரவேசம் ஜெயகாந்தன், யுக சந்தி ஜெயகாந்தன், ரிஷி மூலம் ஜெயகாந்தன், சுந்தரகாண்டம் ஜெயகாந்தன், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள் ஜெயகாந்தன், சில நேரங்களில் சில மனிதர்கள் ஜெயகாந்தன். குறிஞ்சி மலர் நா. பார்த்தசாரதி, சமுதாய வீதி நா. பார்த்தசாரதி, துளசி மாடம் நா. பார்த்தசாரதி, பொன் விலங்கு நா. பார்த்தசாரதி, பொய் முகங்கள் நா. பார்த்தசாரதி, பாண்டிமாதேவி நா. பார்த்தசாரதி. கயல்விழி அகிலன், வேங்கையின் மைந்தன் அகிலன், சிநேகிதப் பெண் அகிலன், புது வெள்ளம் அகிலன், சித்திரப்பாவை அகிலன், நெஞ்சின் அலைகள் அகிலன், பெண் அகிலன். மரப்பசு ஜானகிராமன், அம்மா வந்தாள் ஜானகிராமன், செம்பருத்தி ஜானகிராமன், மோகமுள் ஜானகிராமன், வேருக்கு நீர் ராஜம் கிருஷ்ணன், குறிஞ்சித்தேன் ராஜம் கிருஷ்ணன், அலைவாய்க்கரையில் ராஜம் கிருஷ்ணன், சேற்றில் மனிதர்கள் ராஜம் கிருஷ்ணன். தந்திரபூமி இந்திரா பார்த்தசாரதி, பத்மாவதி சரித்திரம் மாதவையா, சிற்பச் செந்நூல் வை. கணபதி, காலடி ஓசை தமிழ்வாணன், பத்தினிக் கோட்டம் ஜெகசிற்பி, கடல் புறா சாண்டில்யன், தலைமுறைகள் நீல பத்மநாபன், உறவுகள் நீல பத்மநாபன், பள்ளிகொண்டபுரம் நீல பத்மநாபன்.
எட்டுத்தொகை தொகுத்தவர்களும் தொகுப்பித்தவர்களும். ஐங்குறுநூறு தொகுத்தவர் கூடலூர் கிழார். தொகுப்பித்தவர் யானைக்கட்சேய் மந்தரஞ்சேரல் இரும்பொறை. குறுந்தொகை தொகுத்தவர் பூரிகோ. நற்றிணை தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன். அகநானூறு தொகுத்தவர் உருத்திர சன்மர். தொகுப்பித்தவர் பாண்டியன் உக்கிரப் பெருவழுதி. கலித்தொகை தொகுத்தவர் நல்லந்துவனார். புறநானூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல் மூன்று நூல்களுக்கும் தொகுத்தவர் தொகுப்பித்தவர் இல்லை. பத்துப்பாட்டு நூல்களும் ஆசிரியர்களும். திருமுருகாற்றுப்படை நக்கீரர். பாட்டுடைத் தலைவர் முருகன். பொருநராற்றுப்படை முடத்தாமக் கண்ணியார். பாட்டுடைத் தலைவர் கரிகாலன். சிறுபாணாற்றுப்படை நல்லூர் நத்தத்தனார். பாட்டுடைத் தலைவர் நல்லியக்கோடன். பெரும்பாணாற்றுப்படை உருத்திரங்கண்ணனார். பாட்டுடைத் தலைவர் இளந்திரையன். மலைபடுகடாம் பெருங்கௌசிகனார். பாட்டுடைத் தலைவர் நன்னன்சேய் நன்னன். மதுரைக்காஞ்சி மாங்குடி மருதனார். பாட்டுடைத் தலைவர் நெடுஞ்செழியன். முல்லைப்பாட்டு நப்பூதனார். குறிஞ்சிப்பாட்டு கபிலர். பட்டினப்பாலை உருத்திரங்கண்ணனார். நெடுநல்வாடை நக்கீரர். பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள். இதில் அறநூல்கள் 11, புறநூல் 1, அகநூல்கள் 6. அறநூல்கள் 11. திருக்குறள் திருவள்ளுவர். நாலடியார் சமண முனிவர்கள். நான்மணிக்கடிகை விளம்பிநாகனார். இனியவை 40 பூதஞ்சேந்தனார். இன்னா 40 கபிலர். பழமொழி மூன்றுறை அரையனார். ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார். முதுமொழிக்காஞ்சி மதுரைக் கூடலூர் கிழார். திரிகடுகம் நல்லாதனார். சிறு பஞ்சமூலம் காரியாசான். ஏலாதி கணி மேதாவியார். புறநூல் 1 களவழி 40 பொய்கையார். அகநூல்கள் 6. கார் 40 கண்ணன் கூத்தனார். ஐந்திணை 50 மாறன் பொறையனார். ஐந்திணை 70 மூவாதியார். திணைமொழி 50 கண்ணன் சேந்தனார். திணைமாலை 150 கணி மேதாவியார். கைநிலை புல்லங்காடனார். ஐம்பெருங்காப்பியங்கள். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள். மணிமேகலை சீத்தலைச் சாத்தனார். சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர். வளையாபதி ஆசிரியர் பெயர் இல்லை. குண்டலகேசி நாதகுத்தனார். ஐஞ்சிறுகாப்பியங்கள். சூளாமணி தோலாமொழித் தேவர். யசோதர காவியம் நீலகேசி. உதயண குமார காவியம் நாககுமார காவியம். இந்த நான்கு நூல்களுக்கும் ஆசிரியர் பெயர் இல்லை.
பன்னிரு திருமுறைகள். முதல் மூன்று தேவாரம் திருஞான சம்பந்தர் 7ஆம் நூற்றாண்டு. 4, 5, 6ஆம் தேவாரம் திருநாவுக்கரசர் 7ஆம் நூற்றாண்டு. 7ஆம் தேவாரம் சுந்தரர் 9ஆம் நூற்றாண்டு. 8ஆம் திருமுறை திருவாசகம் திருக்கோவையார் மாணிக்கவாசகர் 9ஆம் நூற்றாண்டு. 9ஆம் திருமுறை திருவிசைப்பா திருப்பல்லாண்டு திருமாளிகைத்தேவர் முதலிய 9 பேர்கள் எழுதியுள்ளனர். 10ஆம் திருமுறை திருமந்திரம் திருமூலர். 11ஆம் திருமுறை திருவாலவாயுடையார் காரைக்காலம்மையார் முதலிய 12 பேர் எழுதியுள்ளனர். 12ஆம் திருமுறை திருத்தொண்டர் புராணம். இதனை சேக்கிழார் எழுதியுள்ளார். 63 நாயன்மார்களது வரலாறு ஆகும். நாலாயிர திவ்ய பிரபந்தம். முதல் ஆயிரத்தில் இடம்பெற்றுள்ளவை திருப்பல்லாண்டு, பெரியாழ்வார் திருமொழி, திருப்பாவை, நாச்சியார் திருமொழி, பெருமாள், திருச்சந்த விருத்தம், திருமாலை, திருப்பள்ளி எழுச்சி, அமலனாதிபிரான், கண்ணிநுண் சிறுதாம்பு. இரண்டாம் ஆயிரத்தில் இடம்பெற்றுள்ளவை பெரிய திருமொழி, திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம். மூன்றாம் ஆயிரத்தில் இடம்பெற்றுள்ளவை முதல் திருவந்தாதி, இரண்டாம் திருவந்தாதி, மூன்றாம் திருவந்தாதி, நான்காம் திருவந்தாதி, திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவெழுகூற்றிருக்கை, பெரிய திருமடல். நான்காம் ஆயிரத்தில் இடம்பெற்றுள்ளவை திருவாய்மொழி. இலக்கண நூல்களும் ஆசிரியர்களும். அகத்தியர் அகத்தியம், தொல்காப்பியர் தொல்காப்பியம், புத்தமித்திரர் வீரசோழியம், பல்காயினார் பல்காயம், வீரமாமுனிவர் தொன்னூல் விளக்கம், குணவீரபண்டிதர் நேமிநாதம் வெண்பா பாட்டியல், பவணந்தி நன்னூல். சுவாமிநாத தேசிகர் இலக்கணக் கொத்து, சிவஞான முனிவர் இலக்கண விளக்கச் சூறாவளி, சுவாமிநாத கவிராயர் சுவாமிநாதம், முத்துவீர உபாத்தியாயர் முத்துவீரியம், திருவேங்கடம் உவமான சங்கிரகம், வைத்தியநாத தேசிகர் இலக்கண விளக்கம், ச. பாலசுந்தரனார் தென்னூல், சுப்பிரமணிய தீட்சிதர் பிரயோக விவேகம், வீரப்ப முதலியார் விருத்தப்பாவியல். இறையனார் இறையனார் அகப்பொருள், துரை கனகசபை தமிழ் இலக்கணக் கும்மி, வண்ணச்சரபம் தண்டபாணி அறுவகை இலக்கணம், திருமலைவேற் கவிராயர் மாணவர் தமிழ் இலக்கணம், திருத்தணிகை விசாகப் பெருமாள் அணி இலக்கணம், சுப்பையா தீட்சிதர் குவலயானந்தம், தண்டி தண்டியலங்காரம், முத்துசாமி சந்திரலோகம், திருவில்லிபுத்தூர் திருவேங்கடம் உவமான சங்கிரமம்.
நிகண்டுகளும் அதன் ஆசிரியர்களும். பரஞ்சோதியார் சிதம்பரப் பாட்டியல். திவாகர முனிவர் திவாகரம் இது முதல் நிகண்டாகும். பிங்கள முனிவர் பிங்களந்தை. இறைவனர் அகராதி நிகண்டு. காங்கேயர் உரிச்சொல் நிகண்டு கயாதரம். மண்டலபுருடர் சூடாமணி நிகண்டு. முத்துசாமிப் பிள்ளை நானார்த்த தீபிகை. அருமருந்து தேசிகர் அரும்பொருள் விளக்க நிகண்டு. ஈஸ்வர பாரதியார் சூளாமணி நிகண்டு. ஆண்டிப்புலவர் ஆசிரிய நிகண்டு. சிதம்பர கவிராயர் உசித சூடாமணி நிகண்டு. சுப்பிரமணி தேசிகர் கந்தசுவாமி நிகண்டு. ஔவையார் பிடவ நிகண்டு. கனகசபைப் புலவர் ஒரு சொல் பல பொருள் நிகண்டு. அதிவீரராம பாண்டியர் நைடதம். ஈஸ்வர கவி கூடமலை நிகண்டு. பரமானந்த பாரதி பாரதி நிகண்டு. வைத்தியலிங்கம் பிள்ளை சிந்தாமணி நிகண்டு. அருணாச்சல நாவலர் விரிவு நிகண்டு. கோபாலசாமி நாயக்கர் அபிதானத் தனிச்செய்யுள் நிகண்டு. நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும்? முனைவர் சேதுமணி மணியன். தவறின்றித் தமிழ் எழுதுவோம் மா. நன்னன். பச்சை நிழல் உதயசங்கர். குயில் பாட்டு பாரதியார். அதோ அந்தப் பறவை போல ச. முகமது அலி. உலகின் மிகச்சிறிய தவளை எஸ். ராமகிருஷ்ணன். திருக்குறள் தெளிவுரை வ. உ. சி. சிறுவர் நாடோடிக் கதைகள் கி. ராஜநாராயணன். ஆறாம் திணை மருத்துவர் கு. சிவராமன். பஞ்ச பூதங்களின் அறிவியல் கதைகள் நீலமணி. அன்றாட வாழ்வில் அறிவியல் ச. தமிழ்ச்செல்வன். காலம் ஸ்டீபன் ஹாக்கிங். சிறந்த சிறுகதைகள் 13 தமிழில் வல்லிக்கண்ணன். குட்டி இளவரசன் தமிழில் வே. ஸ்ரீராம். ஆசிரியரின் டைரி தமிழில் எம். பி. அகிலா. தேன்மழை சுரதா. திருக்குறள் நீதி இலக்கியம் க. தா. திருநாவுக்கரசு. நாட்டார் கலைகள் அ. க. பெருமாள். என் கதை நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம். வேருக்கு நீர் ராஜம் கிருஷ்ணன். நாற்காலிக்காரர் ந. முத்துசாமி. அறமும் அரசியலும் மு. வரதராசனார். அபி கவிதைகள் அபி. வண்ணங்கள் எம். எஸ். உதயமூர்த்தி. யானை சவாரி பாவண்ணன். கல் மரம் திலகவதி. அற்றைத் திங்கள் அவ்வெண்ணிலவில் நா. முருகேச பாண்டியன்.